அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group4 மற்றும் Group2 தேர்வில் வரக்கூடிய பொருள் வேறுபாடு அறிதல், அதாவது ல ள ழ என்ற பகுதியை பார்க்கலாம். முதல்ல பள்ளி பள்ளி. பள்ளி என்றால் ஓர் உயிரினம். பள்ளி என்றால் கல்விக்கூடம். இன்னொரு பொருள் துயிலுதல், அதாவது தூங்குவது. அடுத்து கல் கல். கல் என்றால் கடினமான திண்மமான பொருள். இன்னொரு பொருள் படி என்ற பொருளும் இருக்குது. கல் என்றால் அருந்தக்கூடிய ஒரு வகை பானம். அடுத்து ஆள் ஆள் ஆள். ஆள் என்றால் ஆலமரம். ஆள் என்றால் ஒரு நபர், அதாவது மனிதனை குறிக்கக்கூடிய சொல். ஆள் என்றால் ஆழம், ஆழமான என்பது பொருள். அடுத்து தாள் தாள் தாள். தாள் என்றால் நாக்கு என்பது பொருள். தாள் என்பது நாம் எழுதக்கூடிய தாள். அடுத்து தாழ் என்பது தாழ்வான, அதாவது உயரம் குறைவான என்பது பொருள். அடுத்து நாள் நாள். நாள் என்றால் 4 என்பது பொருள். நாள் என்பதற்கு 24 மணி நேரம், அதாவது ஒரு நாள், ஒரு கிழமை என்று சொல்வோம். அடுத்து வால் வால் வாழ். வால் என்றால் விலங்குகளுடைய ஒரு உறுப்பு. இன்னொரு பொருள் தூய, தூய்மையான என்பது பொருள். வாள் என்றால் ஒரு வகையான இரும்பு கருவி. அதே நேரத்தில் ஒளி பொருந்திய என்ற பொருளும் இருக்குது. வாழ் என்றால் வாழ்க்கை. அடுத்து எல் எள். எல் என்றால் சூரியன், அதாவது கதிரவன் என்பது பொருள். எள் இது ஒரு வகை தானியம். அடுத்து புல் புல். புல் என்றால் சிறிய வகை தாவரம்.
மூங்கில் என்ற பொருளும் இருக்குது. அடுத்து நடுவில் துளை இருக்கக்கூடிய அனைத்தையும் புல்வகை என்று தான் சொல்கிறாங்க. பனை, தென்னை, மூங்கில் இதெல்லாம் புல்வகை தான். அடுத்து புல், அதாவது பறவை என்பது பொருள். இதுவரை இல் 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 பற்றி பார்த்தோம். இனி ல ள ழ பற்றி பார்க்கலாம். முதல்ல அழகு அழகு அழகு. அழகு என்பதற்கு பறவையினுடைய முக் என்பது பொருள். அழகு என்பதற்கு சேவல் என்ற பொருளும், பெண் மயில் என்ற பொருளும், பெண் கூகை என்ற இன்னொரு பொருளும் உள்ளது. அழகு அதாவது வனப்பு என்பது பொருள், அழகான அந்த பொருள். அடுத்து பழம் பழம். பழம் என்பதற்கு வலிமை என்பது பொருள். பழம் அதாவது கனி என்பது பொருள். அடுத்து களம் களம். களம் என்பதற்கு பாத்திரம் என்பது ஒரு பொருளும், கப்பல் என்ற ஒரு பொருளும் இருக்குது. களம் என்றால் இடம் என்பது பொருள். சரி, அடுத்த பதிவில் நம்ம லை அப்புறமா லீ இது போன்ற வரக்கூடிய சொற்களை எல்லாம் விரிவாக பார்க்கலாம். நன்றி.